தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இறை வார்த்தையை இந்த வாரத்தின் கடைசி நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியை பார்க்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரியும் இறைவன் நிறைய அமைதியை தந்து அவர்களை வழிநடத்த உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய இறைவார்த்தை யோனா இறைவாக்கினர் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள இறைவாக்கை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். யோனா ஆண்டவர் இயேசுவால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன். நினிவே மாநகருக்கு அந்த மக்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நற்செய்தியை அறிவிக்க அவரை தூதுவராக ஏற்படுத்துகின்றார். ஆனால் அவர் அங்கிருந்து புறப்பட்டு தர்சு நகருக்கு கப்பல் ஏறி செல்கின்றார். கப்பல் மூழ்கும் தருவாயில் இருக்கின்ற பொழுது யோனாவை தூக்கி கடலில் வீசுகின்றார்கள். ஒரு பெரிய மீன் வயிற்றில் 3 இரவும் 3 பகலும் யோனா இருக்கின்றார். திரும்ப வெளியில் கக்கப்பட்ட பொழுது அவர் எழுந்து பார்த்த இடம் நினிவே மாநகரம். ஆண்டவர் இயேசுவிடம் இந்த யோனா கடிந்து கொள்ளுகின்றார், கோபப்படுகின்றார், அவர் கஷ்டப்படுகின்றார். இதைத்தானே நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லுகின்றேன், இதற்காக தானே நான் உங்களை விட்டு பிரிந்து சென்றேன் என்று அவர் கோபப்படுகின்றார். எதற்காக? இந்த நினிவே மாநகரத்தை ஆண்டவர் இயேசு அழிப்பதற்காக, அழிவுக்குள்ளான அந்த நகரை காப்பாற்றுவதற்காக யோனாவை அங்கு நற்செய்தி அறிவிக்க அறிவிக்கின்றார். அவர் அங்கு செல்லாமல் இந்த மாநகரை எப்படி ஆண்டவர் இயேசு அழிக்கின்றார் என்பதை பார்ப்பதற்காக ஒரு பெரிய மெத்தை ஒன்று, ஒரு மேடை ஒன்று அமைத்து அந்த மேடையிலே அவர் அமர்ந்து கொண்டு இந்த நினிவே மாநகரம் எப்படி அழிகின்றது என்பதை பார்ப்பதற்காக அவர் அதன் மேல் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு ஆமணக்கு செடியானது முளைத்து வந்து திடீரென்று முளைக்கின்றது. அது அவருக்கு நிழலை தருகின்றது. அந்த நிழலிலே அந்த இறைவாக்கினர் யோனா நினிவே மாநகர் அழிவதை பார்க்க அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் மாலை வேளையானதும் அந்த ஆமணக்கு செடியானது கடவுளால் ஒரு புழுவா அனுப்பி அந்த புழு வேரை அரித்து அந்த ஆமணக்கு செடி முற்றிலுமே இல்லாமல் போயிற்று. அப்பொழுது ஆண்டவர் இயேசு யோனாவை பார்த்து சொல்லுகின்றார், இந்த ஆமணக்கு செடியை நீ விதை போட்டாயா, அல்லது நட்டு வைத்தாயா, அல்லது அதற்கு உரமிட்டாயா, தண்ணீர் ஊற்றினாயா? ஒன்றுமே செய்யாத இந்த ஆமணக்கு செடி உனக்கு சற்று நிழல் கொடுத்தது என்பதற்காக அது போய் தீந்து விட்டதே, காய்ந்து விட்டதே என்று நீ கங்கணப்பட்டு அலைகின்றாயே. 1,20,000 மக்கள் வலது கை எடு இடது கை எது என்று சொல்லக்கூட தெரியாத இருக்கின்ற மக்கள், என்னுடைய சாயலாக பாவனையாக படைக்கப்பட்ட அந்த மக்கள் அவர்கள் அழிவுற நான் விடுவேனா என்று யோனாவை பார்த்து கேட்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவிடம் இரக்கம் இருக்கின்றது, கனிவு இருக்கின்றது, அன்பு இருக்கின்றது, மகிழ்ச்சி இருக்கின்றது, தாட்சி இருக்கின்றது, மன்னிக்கும் மனப்பான்மை இருக்கின்றது. யோனா ஆண்டவர் இயேசுவை பார்த்து இதைத்தான் கேட்டார். இதுக்காக தான் நான் போக மாட்டேன்னு, நீங்கள் இரக்கமுள்ளவர், அன்பு நிறைந்தவர், செய்ய வேண்டும் என்று நினைப்பதை செய்யாமல் தவிர்ப்பவர் நீர் என்று சொல்லுகின்றார். அன்றைய தினம் நற்செய்தி வாசகத்தில் லூக்கா நற்செய்தியாளர் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள இறைவாக்கையை நாம் சிந்திக்கின்ற பொழுது திருத்தூதர்கள் ஆண்டவரிடத்தில் என்ன கேட்கின்றார்கள்? ஆண்டவரே, யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுக்கொடு என்று கேட்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு மிகவும் தெளிவாக அழகாக சொல்லுகின்றார், விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக என்று சொல்லிக் கொடுக்கின்றார் அந்த ஜபத்தை ஆண்டவர் இயேசு. இன்றைக்கு என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் இந்த ஜபத்தை அனுதினமும் நாம் சொல்லுகின்றோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் சொல்லுகின்றார்கள், விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என என்று. அதை பொருள் உணர்ந்து நாம் சொல்லுகின்றோமா? அருள் உணர்ந்து நாம் சொல்லுகின்றோமா? இந்த ஜபத்திலே ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசுகின்றார் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் சொல்லுகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். நமக்கு தெரிந்ததெல்லாம் என்ன? கரங்களை விரித்து விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் இதைத்தான் சொல்லுகின்றோம். அந்த ஜபம் பொருள் உணர்ந்து என்ன சொல்லுகின்றோம், என்ன செய்கின்றோம் என்பதை உணராமல் நாம் சொல்லுகின்றோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், இந்த யோனாவை போன்று நீங்களும் மனம் மாறுங்கள் என்று சொல்லுகின்றார்.
ஜெபிக்க கற்றுக் கொடுக்க கேட்ட அந்த திருத்தூதர்களைப் போல் நீங்களும் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நாம் தொடர்ந்து ஆண்டவரிடத்தில் செல்வோமா? அவரிடத்தில் நாம் கேட்போமா? ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தருகின்ற ஜெபத்தை நாம் உரிமையோடு, நம்பிக்கையோடு, ஆழ்ந்த விசுவாசத்தோடு சொல்வோமா? ஜெபிப்போமா? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதோ இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், ஆண்டவரே, எந்த நிலையில் இருந்தாலும் நீர் அவர்களை ஏற்றுக்கொள்பவராக இருக்கின்ற நீர் உம்முடைய திருத்தூதர்களுக்கு கற்றுக் கொடுத்த அதே ஜபத்தை உம் மக்களாகிய எங்களுக்கும் நீர் கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். அந்த ஜபத்தை நாங்கள் விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, ஆண்டவர் இயேசு என்னோடு கூட பேசுகின்றார் என்ற ஒரு நம்பிக்கையோடு அந்த ஜபத்தை நாங்கள் சொல்கின்றோமா? நேசிக்கின்றோமா? அந்த ஜபத்தை நாங்கள் நேசிக்கின்றோமா? ஆண்டவரே, நீர் ஒருவர் மட்டும்தான் இறைவன், நீர் ஒருவர் மட்டும்தான் உண்மையுள்ளவர், நீர் ஒருவர் மட்டும்தான் நம்பிக்கைக்குரியவர். உம்மால் மட்டுமே எங்களை மீட்டெடுக்க முடியும் எல்லா பாவத்திலிருந்தும், எல்லா கட்டுகளிலிருந்தும், எல்லா சகல வியாதிகளிலிருந்தும் எங்களை மீட்டு கொடுப்பவர் நீரே. இதோ இந்த மாலை வேளையில் ஆண்டவரே, ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரி ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன் ஐயா. இயேசுவே, நீர் இறங்கும் ஐயா, உம்முடைய வல்லமையால் நிரப்பும் ஐயா. இது வந்து காணொலியை இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரியின் மீதும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும் சாமி, உம்முடைய வல்லமையால் நிரப்பும் சாமி. இதோ எனக்கு யார் இருக்கின்றார்கள், எனக்கு என்னை அன்பு செய்ய யார் இருக்கின்றார்கள் என்று தெரியாமல் திக்கு தவித்து தவித்து கொண்டு இருக்கின்ற அந்த மக்கள் மீது நீர் இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியால் இறங்கி வழி நடத்தணும் சாமி. இதோ இந்த ஜபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனிடம் சகோதரனிடம் உள்ளத்தில் ஆண்டவரே உம்முடைய பாரமான திருச்சிலுவை அவர்களை வழிநடத்துவதாக. இந்த திருச்சிலுவையானது மேலே உயர்த்தி இருக்கின்றது போல ஆண்டவரே அவர்களுடைய உள்ளங்கள் உயர்த்தப்படுவதாக, அவர்களுடைய இதயம் உயர்த்தப்படுவதாக, அவர்களுடைய இதயம் தூய்மைப்படுத்தப்படுவதாக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.